அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி போற்றின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு விநாயகர் பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சூரியன் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. புதிய சொத்துக்களை மகர ராசிக்காரர்கள் வாங்குவாங்க. வாங்கி போட்ட இடத்துல புதிய வீடு கட்ட ஏற்பாடு செய்வீங்க. பிள்ளைகளால் நகைகள் வாங்கி சேர்ப்பீங்க. சந்திர பகவான் அனுகிரகத்தால் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு வாகனத்தை வாங்குவீங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து வர்ணம் பூசி அலங்காரம் செய்வீங்க. தொழிலை விருத்தி செய்ய அதிக முதலீடு செய்வீங்க. வசீகர பேச்சு வாடிக்கையாளர்கள் மனதில் இடம் பிடிப்பீங்க. அரசு ஊழியர்களின் வேலை திறனை மேலதிகாரிகள் உற்சாகமாக பாராட்டுவாங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு அலட்சியம் காட்டாமல் வேலை பார்த்து உற்பத்தியை பெருக்குவாங்க. உணவு கடை சிறப்பாக நடக்கும். துணி வியாபாரம் அமோக லாபத்தை பெறக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. நடைபாதை வியாபாரிகள் நல்ல பலன்களை அடைவாங்க. அரசியல்வாதிகள் சந்திப்பு தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கு. அரசாங்க ஒப்பந்தங்களை பெறுவீங்க. தோப்பு குத்தகைகளை வருமானத்தை பெருக்குவீங்க. விவசாயத்தில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதியில் தொழில் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கு. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு ஏற்படும் எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். சிலர் உயர் பதவி அடைவாங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால திட்டமிட்டு செய்யப்படும் காரியங்களை கூட சில நேரங்களில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்து வியாபாரத்தில் வெற்றியை காண வேண்டும். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. கேது 9வது இடத்துல இருப்பதால எதிர்பாராத பணவரவால் உங்களுக்கு பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை நீங்கள் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருந்தால் அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வாரம் நீங்கள் எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு எவரும் எந்த வாக்குறுதியும் நீங்கள் தர வேண்டாம். பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்கு. வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சகோதரிகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
எச்சரிக்கையாக இருந்தால் மிகப்பெரிய காலம் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகைகள் கிடைத்தால் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடிக்கை இடத்தில் இருந்து நீங்கள் கடன்களை புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தினுடன் நீங்கள் வாக்குவாதங்கள் செய்யாமல் வீண் விளைச்சல்கள் ஏற்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள், மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. இந்த வாரம் அதிக பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடமைகளை எதிர்நோக்க வேண்டும். நிதானமாகவும் நீங்கள் இருந்தால் மட்டுமே அவற்றை சரியாக நிறைவேற்ற முடியும். இந்த பொறுப்புகளின் கவலைகள் உங்கள் மனதை மூடி மறைக்க தொடங்கி விடாதீர்கள். ஏனெனில் இந்த பொறுப்புகள் எவ்வாறு செய்யப்படுகின்றது என்பதையும் புண்படுத்தாமல் நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு உங்கள் தொழில்முறை அம்சத்தில் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக அர்ப்பணிப்புடன் செய்யப்படுவீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கு. உங்களை சுற்றியுள்ள அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். உங்கள் மனதை தெளிவாக வைத்து உங்கள் பணிகளின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட பணியை நீங்கள் எடுத்து முடிப்பதும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணியிடத்தில் ஏற்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் தனிப்பட்ட குறிப்பில் உங்களின் வீட்டில் சூழ்நிலைகள் நேர்மறையானதாக இருக்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து பெரும் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க என்று பரிந்துரைக்கப்படுது. கடினமான நிலையில் சிக்கிக்கொள்ளாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். எனவே உங்கள் பணிகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை நிர்வகிக்கும் போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்தில் இருந்து விடுபடவும் உங்கள் நோய்க்கான முக்கிய காரணிகளாக இருக்கவும் தளர்வு உணர்வுகளை நீங்கள் கொண்டு வரவும் உதவும். மகர ராசிக்கு மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை பெறுவாங்க என்றும் எதிர்பார்க்கப்படுவதால் நிம்மதியும் உங்களுக்கு அடையலாம். எந்த ஒரு வங்கி நடவடிக்கைகளிலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கிரக சீரமைப்பு அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் ஒரு சிறிய தவறு கூட உங்களுக்கு பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். வேலையில் அதிக மன அழுத்தம் மற்றும் ஆரோக்கியம் மோசமாக பாதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய ஒரு பொன்னான வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. மகர ராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்காரர்களின் எத்தனை துன்பம் வந்தாலுமே அதை தகர்த்தெறியக்கூடியவர்களாக இருப்பாங்க. ராசி மண்டலத்தில் 10வது ராசியாக உள்ள ராசி மகரம். செம்பரி ஆட்டை அடையாளமாக கொண்ட இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதே விரும்புவாங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்திலும் இவர்கள் மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கருத்துக்களை கூறும் பொழுது மிகவும் அழுத்தம் திருத்தமாக முன் மற்றவர்களிடம் சொல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதிபகவான் சனி பகவானாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தியாகம் செய்து விட்டு கொடுப்பது என்பது தியானம் செய்வது என்று வந்துவிட்டால் மகர ராசி பெண்களை அடித்து கொள்ள ஆளே இருக்காது. நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்பொழுது எல்லாம் இவர்கள் குடும்பத்திற்காக, தனது வேண்டியவர்களுக்காக தனது வாழ்க்கையை கூட விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. தனது துணை தன்னை விரும்புகிறாரோ இருக்கம் என்பதில் மிகவும் கண்டிப்பானவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான நேரங்களில் தங்களின் குறிக்கோள்களை அடைவதில் கவனம் செலுத்துவதிலே இருப்பதால் அதிக முயற்சி இவர்களில் முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கு. மகர ராசியில பிறந்தவர்கள் தனது காதலை தேர்ந்தெடுக்கும் போது ஒருவித முடிவுகளை, தவறான முடிவுகளை எடுக்க மாட்டாங்க. தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு முன் முதலில் இவர்கள் தனது சரியானவர்களாக இருப்பார்களா, அவர்களின் வார்த்தையை காப்பாற்றுவார்களா, உண்மையானவர்களாக இருப்பார்களா என்று தனக்குள் ஆராய்ந்து பிறகுதான் முடிவுகளை செய்யக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் காதலில் கூட தனது உணர்வுகளை விட அதற்கு பின்னால் உள்ள காரண காரியங்களை, நடைமுறை விஷயங்களை உள்ளிட்டவை ஆராய்ந்த பிறகுதான் அதில் இறங்குவாங்க. இந்த ராசிக்காரர்கள் பூமிக்குரிய ராசி. இதனால் மற்ற பூமிக்குரிய கிரகமான ராசியான ரிஷபம், கன்னி மற்றும் மற்ற மகர ராசிக்காரர்களுடன் இவர்கள் பொருத்தம் சிறப்பானதாக இருக்கு. கடகம், மீனம் ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுடன் இவர்கள் இணக்கமான உறவு கொண்டிருப்பாங்க. கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு இடையேயான உறவு மற்றும் நெருப்புக்கு இடையேயான உறவாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு உறவு ஏற்பட்டால் அதை தக்க வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கார பெண்கள் புதியவர்களுடன் பழகுவதற்கு தயக்கமும் கூச்சமும் படமாட்டாங்க. பெண்களுடன் நட்பு கொள்வது அவளுக்கு எளிதாக விஷயம் கிடையாது. இவர்களுடன் பழக வேண்டுமென்றால் முதலில் இதயத்திற்கு நெருக்கமானவர்களாக ஆக வேண்டும். மகர ராசிக்கார பெண்களின் தன்னம்பிக்கை பெற்றவர்களாகவும் நம்பிக்கை உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.